الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقال الله تبارك وتعالى في كلامه المجيد والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اذكروا الله ذكرا كثيرا وسبحوه بكرة وأصيلا. وأيضا قال: واذكروا الله كثيرا لعلكم تفلحون. قيل: يا رسول الله صلى الله عليه وسلم، أي الأعمال أفضل؟ قال نبينا صلى الله عليه وسلم: أن يكون لسانك أن يكون لسانك رطبا بذكر الله، أو كما قال عليه الصلاة والسلام. நிறையுடைய வாழ்வளித்து நெடுநிலத்தை காப்பதற்கு மறையளித்த இறைவனுக்கே மாபெரும் புகழனைத்தும். சலாத் என்னும் கருணையும் சலாம் என்னும் ஈடேற்றமும் எம்பெருமானார் அஹ்மது நபி முஹம்மது முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரின் வழி பின்பற்றி ஒழுகிய உத்தம சத்திய சஹாபா பெருமக்கள், நாதாக்கள், நல்லோர்கள் அனைவர்கள் மீதும் மற்றும் நம் அனைவர்கள் மீதும் இன்றும் என்றும் உண்டாவதாக. ஆமீன். அன்பு நிறைந்த அல்லாஹ்வின் அடியார்களே, சிறப்பான இன்றைய ஜும்மாவுடைய பயானின் தலைப்பாக அல்லாஹுவை அதிகமாக நினைவு கூறுவோம் என்ற தலைப்பில் குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையில் சில விஷயங்களை நாம் பார்க்க இருக்கின்றோம். அன்பு நிறைந்த அல்லாஹ்வின் அடியார்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அர்பஉன் மன் உஅதியஹுன்ன ஃபகத் உஅதிய கைரத் துன்யா வல் ஆகிரா. நான்கு பாக்கியங்கள் இருக்கின்றன. அந்த நான்கு பாக்கியங்களும் ஒரு மனிதருக்கு கிடைத்து விட்டால் அவருக்கு துன்யாவுடைய ஆகிரத்தினுடைய எல்லா பாக்கியங்களும் கிடைத்துவிடும் என்று சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அந்த நான்கு பாக்கியங்கள் என்ன? ஒன்று, கல்பன் ஷாக்கிரா, அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தக்கூடிய உள்ளம், அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தக்கூடிய மனம்.
இரண்டாவது வலிசானன் ஜாக்கிரா, அல்லாஹ்வை ஜிக்ர் செய்யக்கூடிய நாவு. வபதனன் அலல் பலாயு சாபிரா, கஷ்டங்களை சகித்து கொள்ளக்கூடிய உடல். வஸௌஜத்தன் லா தப்கீஹி ஃபி நஃப்ஸிஹா வலா மாலிஹி, சாலிஹான மனைவி. இந்த நான்கு பாக்கியங்களும் ஒரு மனிதனுக்கு கிடைத்து விட்டால் அவருக்கு துன்யாவுடைய எல்லா பாக்கியங்களும் கிடைத்துவிடும், மறுமையின் எல்லா பாக்கியங்களும் கிடைத்துவிடும். அதில் முதலாவது கல்பன் ஷாக்கிரா, அல்லாஹுக்கு நன்றி செலுத்தக்கூடிய மனம். அது சம்பந்தமாக சென்ற ஜுமாவில் நாம் பார்த்தோம். இரண்டாவது ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், வலிசானன் ஜாக்கிரா, அல்லாஹ்வை திக்ர் செய்யக்கூடிய நாவு. எனவே இந்த ஜும்மாவில் நாம் ஜிக்ரை பற்றி பார்க்க இருக்கின்றோம். ஜிக்ர் என்று அரபியிலே சொல்றான்னு சொன்னா நினைவு கூறுவது என்று அர்த்தம். இந்த உலகத்தில் நாம் பல்வேறு விஷயங்களை நினைவு கூறுகின்றோம், நினைக்கிறோம். நம்முடைய பிள்ளைகளை பற்றி நினைக்கிறோம், அத்தா அம்மாவை பற்றி நினைக்கிறோம், மனைவி மக்களை நினைக்கிறோம், வியாபாரத்தை பற்றி நினைக்கிறோம், சென்ற காலத்தை பற்றி நினைக்கிறோம், வரக்கூடிய காலத்தை நினைக்கிறோம், சொத்து சுகங்களை நினைக்கிறோம். இப்படி பல நினைவுகள் இருக்கின்றன. நாம் இப்போ பார்க்கறது அல்லாஹ்வை நினைவு கூறுவது, அது சம்பந்தமாக பார்க்கின்றோம். அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா குர்ஆன் ஷரீஃபிலே கூறுகின்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, மோமின்களே, உதுகுருல்லாஹ திக்ரன் கசீரா, அல்லாஹ்வை அதிகமாக நினைவு கூறுங்கள். நம்ம உலகத்துல பல விஷயம் நினைவு கூறுறோம், தப்பு இல்லை. ஆனால் என்ன சொல்றோம், அல்லாஹ்வை அதிகமாக நினைவு கூறணும். அதிகமாக யார் நினைக்கிறோம்? அல்லாஹ்வை நினைக்கிறோம். இன்னொரு ஆயத்தில் என்ன சொல்லுகின்றான், ஜும்மா என்ற சூறாவில் ஒரு ஆயத்து, அதிகமாக நினைத்தால் என்ன பலன் கிடைக்கும்? உதுகுருல்லாஹ கசீரா, அதிகமாக நீங்கள் அல்லாஹ் நினைத்தால் லஅல்லகும் துஃப்லிஹூன், உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் அல்லாஹ் சொல்றான். அல்லாஹ்வை நினைவு கூறுவது என்பது தொழுகையும் அல்லாஹ்வுடைய சிக்கர் தாங்க. தொழுகிறோம், அதுவும் நாங்கள் அல்லாஹ் நினைக்கிறோமா இல்லையா? அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃப் சொல்லுகின்றான், அகிமிஸ் ஸலாத்த லிதிக்ரி, என்னை நினைவு கூறுவதற்காக நீங்கள் தொழுவுங்கன்னு சொல்றான். அப்ப நம்ம தக்பீர் கட்டிட்டு சலாம் கொடுற வரைக்கும் யார் நினைக்கிறோங்க? என்ன நினைக்கிறோமா? வீட்டை பற்றி நினைக்கிறோமா? ஆனால் ஷைத்தானா பண்ணுவான், அப்பதான் கெடுப்பவன். ஹை அல்ஹம்துலில்லாஹ். ஆனால் தொழுகை என்ன நினைக்கிறாங்க? அல்லாஹ் தான் நினைக்கிறோம். அது தொழுகையும் அல்லாஹ்வுடைய சிக்கர் தான்.
நோன்பு அதுவும் அல்லாஹ் இருக்கிறதா. என்ன செய்கிறோம்? யா அல்லாஹ் உனக்காக நோன்பு வைக்கிறேன், காலையில் ஈத் பெறும். மகரிபுக்கு யா அல்லாஹ் உனக்காக நோன்பு வச்சேன், நோன்பு திறக்கிறேன். அப்போ நோன்பு அல்லாஹ்வுக்கு தான் வைக்கிறோம், அது அல்லாஹ்வுடைய சிக்கர் தான். ஜக்காத் கொடுக்கிறோம், அல்லாஹ்வுடைய கடமை என்று நினைத்து கொடுக்கின்றோம். ஹஜ்ஜு செய்கின்றோம், யா அல்லாஹ் உனக்காக ஹஜ்ஜு செய்கிறேன்னு சொல்கிறோம். அப்போது தொழுகை எடுத்துக்கட்டும், நோம்பா இருக்கட்டும், ஜக்காத்தா இருக்கட்டும், ஹஜ்ஜா இருக்கட்டும், இதெல்லாமே நாங்கள் அல்லாஹ்வுடைய சிக்கர் தான். ஆனால் அல்லாஹ் என்ன சொல்கிறான்? அதிகமாக தொழுங்கள் எங்கேயும் சொல்லலை. தொழுங்கள், அதிகமாக தொழுங்க சொல்லிருக்கானா? இல்லை. நோன்பு வையுங்கள், அதிகமாக நோன்பு வையுங்கன்னு சொல்லலை. ஜக்காத் கொடுங்கள், அதிகமாக கொடுங்கன்னு சொல்லலை. ஹஜ்ஜு செய்யுங்கள், அதிகமாக ஹஜ்ஜு செய்யுங்க சொல்லலை. எல்லாம் செய்யுங்கன்னு சொல்கிறான். ஆனால் ஜிக்கர் என்று வருகின்ற பொழுது அதிகமாக செய்ய சொல்கிறான். அப்புறம் நினச்சி பார்க்குறோம், ஏங்க தொழுகை அல்லாவோட ஜிக்கர் தான், நோன்பு ஜிக்கர் தான், ஹஜ்ஜு ஜிக்கர் தான், ஜக்கா ஜிக்கர் தான். அப்போ அதிகமாக என்ன ஜிக்கருங்க அப்படின்னு சொன்னால் அது அல்லாத ஜிக்கர் நாங்க தஸ்பீ தஸ்பீ சுப்ஹான் அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹு அக்பர், இதாங்க இதான் தஸ்பீ. இது எனவே தான் அல்லாஹ் தஆலா சொல்றான், ஃபைதா குதியத்தி ஸலாத்து ஃபன்தஷிரு ஃபில் அர்த் வப்தகு மின் ஃபத்லில்லாஹ். நீங்கள் தொழுது விட்டால், தொழுகை முடித்து விட்டால் நீங்க போய் உலகத்தில் ஈடுபடுங்கள், வியாபாரம் செய்யுங்க, தொழில் செய்யுங்க, ஆனால் அல்லாஹ்வை அதிகமாக நினைங்க சொல்றான். அப்போ தொழுகையில் ஜிக்ர் செய்து விட்டோம், ஜிக்ர் செய்துட்டு போதும்னு விட்டக்கூடாது. உலகத்தில் போனாலும் உலக ஈடுபாடு இருந்தாலும் அல்லாஹ் அதிகமாக நினைத்து கொண்டே இருக்க வேண்டும். எனவே தான் ரசூல்லா சொன்னாங்க, சஹாபாக்கள் கேட்டார்கள், யா ரசூல் அல்லாஹ் ஐயுல் அமால் அஃலல், யா ரசூல் அல்லாஹ் அமல்களில் சிறந்த அமல் எதுன்னு கேட்டாங்க. அப்ப ரசூல்லா என்ன சொன்னாங்க தெரியுங்களா? ஐயகூன லிசானுக ரத்பம் பிசிக்கிரில்லா, உன்னுடைய நாவு ஜிக்ரில் திளைத்திருக்க வேண்டும். நாவுல ஜிக்ரில் திளைத்திருக்க வேண்டும். நாவு ஈரமா இருக்கணும். எதை கொண்டு? ஜிக்ரை கொண்டு திளைத்திருக்க வேண்டும். அப்போ அதிகமாக திக்ர் செய்வதனால் அல்லாஹ் என்ன சொல்றான்? லஅல்லகும் துஃப்லிஹூன், அதிகமாக நீங்கள் திக்ர் செய்தால் உங்களுக்கு வெற்றி. அந்த வெற்றி என்பது உலகத்திலும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும், கபருக்கு சென்றால் வெற்றி கிடைக்கும், ஆகிரத்துக்கு சென்றால் வெற்றி கிடைக்கும், சொர்க்கத்துக்கு போனால் வெற்றி கிடைக்கும். உலகத்தில் என்ன, துன்யாவில் என்ன வெற்றி?
அல்லாஹ் தஆலா சொல்லுகின்றான், அலா பிசிக்ரில்லா தத்ம இன்னுல் குலூப். நீங்கள் எந்த அளவிற்கு அல்லாஹ்வை சிக்ர் செய்வீர்களோ உங்களுக்கு மனசு நிம்மதியா இருக்கும். இத்மினான் மனசுனா இதுமினா நிம்மதியா இருக்கும். உங்களுக்கு நிம்மதி வேண்டுமா? அல்லாஹ் திக்ர் செய்யுங்க. அதிகமாக சம்பாதிப்பதனாலோ அதிகமாக சொத்து சேகரிப்பதனாலோ மற்ற உலகத்தினுடைய எந்த விஷயத்தை கொண்டு உங்களுக்கு நிம்மதி வராது. உலக விஷயங்கள் எந்த அளவுக்கு அதிகமாக வருமோ நிம்மதி குறைந்து கொண்டே செல்லும். ஒரு சாதாரண ஏழை இருக்கின்றார், அன்றாடம் கூலி செய்கின்ற கூலி வேலை செய்கிறார், கூலி வேலை செய்து சாப்பிட்டாரு, நிம்மதியாக படுத்துகிறார். ஒருத்தர் கோடி கோடியாக சம்பாதிக்கிறார், அவருக்கு வரவு செலவு கணக்கு, அவனுக்கு இவரு கொடுக்கணும், இவனுக்கு இவரு கொடுக்கணும், அவன் எவ்வளோ எனக்கு கொடுக்கணும், நான் அவனுக்கு வேலை கொடுக்கணும், அந்த சிந்தனையிலே நாளைக்கு என்னென்ன செய்யணும், யார் யாருக்கு நான் கொடுக்கணும், யார் யார் எனக்கு கொடுக்கணும், அந்த சிந்தனையிலே இருப்பார். அப்ப எந்த அளவுக்கு உலக விஷயங்கள் அதிகமாக இருக்குமோ நிம்மதி குறைந்து விடும். அல்லாஹ்வை திக்ர் செய்து பாருங்க, நிம்மதியா இருக்கும். எவ்வளவு சொத்து வந்தாலும் அல்லாஹ் அல்லாஹ். இதனால்தான் அநேகமா நாமெல்லாம் கேள்விப்பட்டிருப்போம், மஹபூப் சுபான் இருக்காங்கல்ல, மஹபூப் சுபானி அவங்க இறைநேசர், இறைநேசர்கள தலைவர். அவங்க என்ன பண்ணாங்க, எக்ஸ்போர்ட், அவங்க எக்ஸ்போர்ட் வியாபாரம் செஞ்சாங்க. தொழிலதிபர் அவங்க, கோடான கோடி. அப்படிப்பட்ட அவர்களுக்கு துல் மனசுல துன்யாவுடைய கவலை கிடையாது, அவங்களுக்கு நிம்மதியா இருப்பாங்க. ஏன்னு சொன்னா அந்த மொஹப்பத் உள்ளத்தில் வரவில்லை அவங்களுக்கு, அல்லாஹ்வுடைய சிக்கரில் இருந்தார்கள். அதனால சொல்ற, அலா பி சிக்ரில்லா தத்மஇன்னுல் குலூப். சிக்ரை நீங்கள் எந்த அளவுக்கு செய்வீர்களோ உங்களுக்கு நிம்மதி கிடைக்கும். இன்னொரு விஷயம் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஒவ்வொரு பொருளையும் சுத்தப்படுத்துவதற்கு கரை ஏற்பட்டு விட்டால், குறை ஏற்பட்டு விட்டால், அழுக்கு ஏற்பட்டு விட்டால் அதை சுத்தப்படுத்துவதற்கு ஒரு சாதனம் இருக்கிறது உலகத்திலே. துணி கரைப்பட்டு விட்டது, அழுக்காகி விட்டது, என்ன செய்யறாங்க? சோப் போட்டு அதை துவைக்கிறோம், சுத்தமாகிடுது. இரும்பு துருப்பிடித்து விடுகிறது, நெருப்பு உலையிலே போட்டு அதை சுத்தப்படுத்துகின்றோம். அப்புறம் சொல்ல எப்படி இந்த உலகத்திலே அழுக்கான கரையான ஒவ்வொன்றையும் சுத்தப்படுத்துவதற்கு ஒரு சாதனம் இருக்கிறதோ, கல்வை சுத்தப்படுத்துவதற்கு திக்ருல்லா. கல்பு எப்படி கரையாகிறது? தீ எண்ணங்கள், பொறாமை, பாவம் செய்வது. எந்த அளவுக்கு தீய எண்ணங்கள் ஏற்படுமோ, எந்த அளவுக்கு பாவங்கள் செய்யுமோ, இந்த உள்ளத்துல கருப்பு புள்ளி விழுந்துட்டே இருக்கும், கருப்பாயிட்டே இருக்கும். அல்லாஹ் சொல்லுகின்றான், கல்லாபல் ரான அலா குலூபிஹிம் மா கானு யக்ஸிபூன். மனிதன் எந்த அளவுக்கு தவறு செய்கின்றானோ, பாவம் செய்கின்றானோ, கெட்ட எண்ணங்கள் வருகிறதோ, அவன் உள்ளத்திலே துரு பிடித்து விடுகிறது அல்லாஹ் சொல்றான். அவர் சொல்ல சொன்னாங்க, உலகத்தில் அதிகமாக திக்கர் திக்கர் செய்தால் என்ன செய்யும்? கல்பு சுத்தமாகி விடுகிறது. அவ்வளோ பெரிய விஷயம். அதே போன்று இந்த உலகத்தில் ஏற்படுகின்ற கஷ்டங்கள், நஷ்டங்கள், பலா முசீபத்துகள், கவலைகள் இல்லாமல் இருக்க முடியாது. ஆனால் ஜிக்ர் செய்து பாருங்க, அல்லாஹ் தாலா மலை போன்று இருக்கின்ற அந்த கவலையை எல்லாம் பனி போல ஆக்கிடுவான். குர்ஆன் ஷரீஃப் எடுத்து பாருங்க, நிறைய சம்பவம் அல்லாஹ் சொல்றாரு இல்லையா? யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் எடுத்துங்க. யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவன் நீண்ட சம்பவம் அது. ஷார்ட்டா என்னங்க, யூனுஸ் சலாம் வந்து மீனுடைய வயிற்றுக்குள்ளே போயிட்டாங்களா இல்லையா? கடல்ல மீன் உள்ள வயிற்றுக்குள்ளே போயிட்டாங்க. எவ்வளோ பெரிய சூழ்நிலை நினைச்சு பாருங்க. மீன் வயிற்றுக்குள்ளே போனால் யார் காப்பாற்றுறது அவங்கள வந்து? எவ்வளோ பெரிய பேராபத்து, என்ன செய்யறது? ஆனால் என்ன செஞ்சாங்க அவங்க? ஜிக்ர் செய்தார்கள். லா இலாஹ இல்லா அந்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் ஓதிக்கிட்டே இருக்கிறாங்க. அல்லாஹ் காப்பாற்றணும்னா இல்லையா? அதான் அல்லாஹ் சொன்னா குர்ஆன் ஷரீஃபிலே, ஃபல்தகமஹுல் ஹூத் வஹுவ முலீம். யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை மீன் முழுங்கி விட்டது, விழுங்கி விட்டது. அவர்கள் அல்லாஹ் சிக்ர் செய்தார்கள். அல்லாஹ் சொல்லி ஃபலௌலா அன்னஹு கான மினல் முஸப்பிஹீன், அவர் மட்டும் சிக்ர் செய்யாமல் இருந்தால் லலபிஸ ஃபீ பத்னிஹி இலா யௌமி யுபஅஸூன், கியாமத் வரைக்கும் அங்கே தான் இருந்திருப்பார் அல்லாஹ் சொல்றான். அதான் ஒரு கபர். இப்போ அவ்வளோ பெரிய ஆபத்திலிருந்து அல்லாஹ்வை நினைவு புரியாத காரணத்தினால் அல்லாஹ் சொல்றான், அவர் அல்லாஹ் மட்டும் நினைக்காமல் இருந்திருந்தால் கியாமத் வரைக்கும் அவர் அங்கே தான் இருந்திருப்பார். அல்லாஹ்வை திக்ரு செய்தால் அல்லாஹ் காப்பாற்றினார். அப்போ உலக கல்பு சுத்தமாவது, உலக கஷ்டங்கள் கவலைகள் நீக்குவதற்கு அல்லாஹ்வுடைய சிக்கர். அது மட்டுமா, நாளை மறுமையில் கபர், கபருடைய வாழ்க்கை இருக்குல்ல, இந்த கபர் ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், கபரில் இருக்கிறதே மறுமையின் ஸ்தலங்களில் முதல் ஸ்தலம் அங்கே தான். ஃபஸ்ட்டு என்ட்ரி, ஆகிரத்தில் என்ட்ரி, நாங்கள் ஃபஸ்ட்டு என்ட்ரி அங்கே தான் போகிறீங்க. அங்கே வெற்றி பெற்று விட்டால் அங்கே ஓகே ஆயிடுச்சு.
நல்லவர், நல்ல மனிதர் அப்படின்ட்டு சர்டிஃபிகேட் கொடுக்கப்பட்டு விட்டால் அடுத்து வரக்கூடிய ஸ்தலங்கள் எல்லாம் என்ன செய்வாங்க, வெற்றி பெற்றுக்கொண்டே போயிடுவார். அவ்வளோ முக்கியமான கபர். ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், கபருடைய அதாவை விட்டும் காப்பாற்றுவதற்கு அதிகமான பவர் உள்ளது அல்லாஹ்வுடைய ஜிக்ர் என்று சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதே போன்று மறுமையில் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மறுமையின் அந்த மஹ்ஷர் மைதானத்தை நினைத்து பாருங்கள். மஹ்ஷர் மைதானம், சூரியன் மிக மிக அருகையில் அருகாமையில் இருக்கும், பூமி செப்புத்தரையாக மாறிவிடும், கொதிக்கும். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, எவர் ஒருவர் தனிமையில் அல்லாஹ்வை ஜிக்ர் செய்கின்றாரோ, தனிமையில் கூட்டத்தால் இருந்தாலும் சரி, கூட்டத்தால் இருக்கும்போது மனசுல ஜிக்ர் செய்கிறார், அல்லது தனியாக உட்கார்ந்து ஜிக்ர் செய்கிறார், தனிமையில் அல்லாஹ்வை ஜிக்ர் செய்தால் அவருக்கு அர்ஷுடைய நிழலில் இடம் கிடைக்கும் என்று சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இன்னும் சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நாளை மஹ்ஷர் மைதானத்திலே கேள்வி கணக்கு எடுக்கப்படுகிற அந்த நேரத்திலே மலக்கு அறிவிப்பு செய்வார், ஐன உலுல் அல்பாப், அறிவாளிகள் புத்திசாலிகள் எல்லாம் முன்னால வாங்கன்னு சொல்லுவாங்க. எல்லாம் முன்னால வாங்க, அறிவாளிகள் வாங்கன்னு சொல்லுவாங்க. அப்ப கேட்கப்படும், அறிவாளிகள் யார்? யாருங்க அறிவாளி? சொல்லுவோம், அல்லதீன யத்குரூனல்லாஹ கியாமன் வகுஊதன் வஅலா ஜுனூபிஹிம். அறிவாளி யாருன்னு சொன்னா, இந்த உலகத்திலே வாழுகின்ற பொழுது அவர்கள் உட்கார்ந்த நிலையிலும் படுத்த நிலையிலும் நின்ற நிலையிலும் எல்லா நிலையிலும் அல்லாஹ்வை அதிகமாக திக்ர் செய்தவர்கள். மனிதனுக்கு மொத்தம் எத்தனை நிலைங்க? எத்தனை நிலைமை? மூணு நிலை. ஒன்று உட்கார்ந்துருப்பார், அல்லது நின்றுருப்பார், அல்லது படுத்திருப்பார். வேற ஏதாவது இருக்கா? பறப்பாரா? பறக்கிறதுலாம் கிடையாது. மூணு தான். கியாம், குஊத், ஜுனூப். ஒன்று நிற்பார், அல்லது உட்கார்ந்துருப்பார், அல்லது ஸ்லீப்பிங் படுத்திருப்பார். இப்போ இந்த மூன்று நிலைகள். அப்போ எல்லா நிலையிலுமே அவர் அல்லாஹ்வை திக்ர் செய்தார். காலையில் எந்திரிக்கிறார், அல்ஹம்துலில்லாஹ். சாப்பிட்றார், பிஸ்மில்லா வலா பரக்கத்தில்லா. வெளியில் போகிறார், பிஸ்மில்லா தவக்கல்து அலல்லா. வண்டியில் ஏறுறாரு, சுபான் அலி சக்கரா அதுவும் அல்லாஹ்வுடைய நாட்டை ஏறுறாரு, சலாம் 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 சொல்கிறாரு. சாப்பிட்றார், பிஸ்மில்லா வலா பரக்கத்தில்லா. சாப்பிட்டு முடிச்ச அல்ஹம்துலில்லா இல்லதி அத்தஅமனா. படுக்க போகிறார், அல்லாஹும்ம பிஸ்மிக அமூத்து வாஹியா. எந்திரிக்கிறார், அல்ஹம்துலில்லாஹ் அஹ்யானா.
இது மாதிரி எத்தனை அல்லாஹ்வுடைய திக்ர். இப்போ உட்கார்ந்திருக்கின்ற பொழுதும் நிற்கின்ற பொழுதும் படுத்திருக்கின்ற பொழுதும் எல்லா நேரத்தை அதிகமாக திக்ர் செய்து கொண்டிருந்தார். அவர்தான் அப்படிப்பட்டவர் தான் புத்திசாலிகள். அவர்களெல்லாம் வாங்க என்று வரவேற்கப்பட்டு அவர்கள் கையிலே கொடி கொடுக்கப்பட்டு அவர்களுக்கு சொர்க்கத்திற்கு அனுப்பப்படும். அப்போ இந்த சுபஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்கின்றோமே, இது நமக்கு சாதாரணமாக இருக்கும். ஹதீஸ் வருகிறது, சொல்வதற்கு மிக லேசானது. நாங்கள் சுபஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் என்ன சார் கஷ்டமாக இருக்காங்க, தொழுகிறது கஷ்டம், தக்பீர் கட்டிக்கிட்டு நிற்கணும், குனிக்கணும், சஜ்தா செய்யணும், சலாம் கொடுக்கணும், தொழு நோன்பு வைக்கிறது கஷ்டம், சக்காத் கொடுக்கிறது கஷ்டம், பணம் செலவாகுது, ஹஜ்ஜு செய்யறது கஷ்டம். ஆனால் இந்த ஜிக்ர் இருக்கு பாருங்க, சுபஹானல்லாஹ் சொல்லுங்க, சுபஹானல்லாஹ். இதான் கஷ்டமாக இருக்காங்க, நான் கஷ்டப்படுதா இல்லை, அல்ஹம்துலில்லாஹ் கஷ்டமாக இருக்கா? ஆனால் சொல்வதற்கு மிக லேசு, இதனுடைய பலன் இருக்கிறதே நாளை மறுமையில் தரும். வார ஒரு சுபஹானல்லாஹ் எவ்வளோ பெரிய பலன். அதான் வரலாற்றில் வருகிறது. நம்மளாம் கேள்விப்பட்டிருக்கோம், சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் இருக்காங்கல்ல, சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் தாலா கொடுத்த மாதிரி ஆட்சி யாருக்குமே கொடுக்கல. அதுல ஒரு ஒன்று என்ன, அவர்கள் சிம்மாசனத்தில் உட்கார்ந்து கொள்வார்கள், காற்றுக்கு உத்தரவிடுவார்கள், காற்று அவர்களை எடுத்து செல்லும், அப்படியே காற்றுல பறப்பாங்க. அதான் அவங்களுக்கு ஃப்ளைட்டு, தனி விமானம். அப்படி அவங்க பறந்து போறாங்க காத்துல சிம்மாசனத்தில். அப்போ ஒரு வணக்கசாலி, ஒரு மோமின் பார்க்குறார், சுபஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ், ஆ எவ்வளோ பெரிய ஞாபகத்தை இருக்கும். அது வந்து அவங்கள காலை உதவுது. ஸ்டூடெண்ட்ஸ் காதில் விழுந்தோடனே கீழே இறங்கி வராங்க. வந்து சொன்னாங்க, நீங்கள் சொன்னீங்கல்ல சுபஹான் அல்லாஹ் சொன்னீங்கல்ல, அல்ஹம்துலில்லாஹ் சொன்னீங்கல்ல, இந்த ஒரு சுபஹான் அல்லாஹ் இருக்கிறதே, இந்த ஒரு அல்ஹம்துலில்லாஹ் இருக்கிறதே, இந்த ஒரு ஜிக்ர் ஆகிறது, ஒரு தஸ்பீஹ் ஆகிறது, என்னுடைய ஆட்சி எல்லாத்தை விட சிறந்த சொன்னார்கள் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். காரணம் சொல்றாங்க, சொன்னாங்க, என்னுடைய இந்த ஆட்சி அழிந்து விடும், ஒரு காலத்தை சென்று விடும், ஆனால் இதன் பலன் அழியாது, நாளை மறுமையிலே தெரியும் என்று சொன்னார்கள் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம். எனவேதான் ஹதீஸ்ல வருகிறது, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், சொர்க்கத்துக்கு போன பிறகு அல்லாஹ் தஆலா, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நம் அனைவர்களுக்கும் சொர்க்கத்தை நசீபாக்கி தந்தருள்வாராக. அப்ப ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, சொர்க்கத்துக்கு போன பிறகு ஏதாவது கவலை இருக்குமா அங்க? அல்லாஹ் சொல்ற, வலக்கும் ஃபீஹா மா தஷ்தஹி அன்ஃபுசுக்கும், நீங்கள் விரும்பியதெல்லாம் கிடைக்கும் அங்கே. அப்ப எது கவலைப்பட போறோம்? உழைப்பே கிடையாது.
அதான் சொல்லுவாங்க, சொர்க்கவாசி உள்ளே சென்றவர் சொல்லுவாங்களா, குர்ஆன் எல்லாம் சொல்லுகின்றான், அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அஸ்ஹப அன்னல் ஹஸன், அல்ஹம்துலில்லாஹ் கவலை இல்லாத வாழ்க்கையெல்லாம் கொடுத்துட்டான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, சொர்க்கவாசிகளுக்கு இப்படி இருந்தும் கூட ஒரே ஒரு கவலை இருக்குமா. இவ்வளோ நியமத்து கவலைப்படாத கவலை இல்லைன்னு சொல்லும் பொழுது ஒரே ஒரு கவலை இருக்கும். என்ன கவலை? ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், சொர்க்கத்துக்கு போன பிறகு ஒரு தடவை சுபஹானல்லாஹ் சொன்னால், ஒரு தடவை அல்ஹம்துலில்லாஹ் சொன்னால், ஒரு தடவை லா இலாஹ இல்லல்லாஹ் சொன்னால் அதற்கு அல்லாஹ் எவ்வளோ தர்ஜா வச்சிருக்கான். ஒரு சுபஹானல்லாஹ் சொன்னோம், அது எவ்வளோ தர்ஜா. ஒரு அல்ஹம்துலில்லாஹ் சொன்னோம், எவ்வளோ தர்ஜா. ஆஹா, நம்ம தெரிஞ்சிருந்தா இன்னும் அது அதிகமாக சிக்கல் செய்திருக்கலாமே. அப்ப சொர்க்கத்தின் நியமத்துகளை பார்த்து சொர்க்கவாசிகளுக்கு அந்த கவலை ஏற்படும். எந்த கவலை? இந்த துன்யாவில் ஜிக்ரு செய்யாமல் கழிந்துவிட்ட நேரத்தை நினைத்து கவலைப்படுவாங்க. எவ்வளோ நேரத்தை வீணாக்கிட்டோம் நம்ம, அந்த நேரத்தில் கூட நம்ம ஜிக்ரு செய்திருக்கலாமே அப்படின்னு கவலைப்படுவாங்க. எனவே தான் அல்லாஹ் சொல்கிறான், இந்த உலகத்திலே நீங்கள் அதிகமாக திக்ரு செய்யுங்கள், உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் சொன்னார்கள். அல்லாஹ் சொல்லி அல்லாஹ் ஜல்லஷா சொல்லுகின்றான். எனவே தான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அல்லாஹ் தாலா நான்கு பாக்கியங்கள் கிடைத்து விட்டால் எல்லா விதமான பாக்கியங்கள் கிடைத்து, அதில் ஒன்று நாங்க வலிசானன் ஜாக்கிரா, அல்லாஹ்வை திக்ரு செய்யக்கூடிய நாவு கிடைத்து விட வேண்டும். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தாலா நம் அனைவர்களுக்கும் அல்லாஹ்வை அதிகமாக திக்ரு செய்யக்கூடிய பாக்கியத்தை தந்தருள் புரிவானாக. இம்மையிலும் மறுமையிலும் அல்லாஹ் நமக்கு சிறப்பான வாழ்க்கையை தந்தருள்வானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.